Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். 65,000க்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ், நிறைய வியூஸு, லேக்ஸ் கணக்கில் வியூஸு. நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பற்றி முன்னாடி மக்கள் இயக்கமாக இருக்கும்போது இருந்த வீடியோஸு எல்லாமே நீங்கள் பார்த்து பயங்கரமான சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ நான் ஒரு வீடியோ போட்டால் ஆல்மோஸ்ட் 1 ஹவரில் 2000 பேர் 3000 பேர் பார்க்குறதா இருக்கட்டும், ஒரு 3 நாள் கழிச்சு பார்க்கும்போது அது லட்சக்கணக்கில் வியூஸ் போகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அண்ணன் சார்பாக நலத்திட்ட உதவிகள் தான். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது யாருன்னு தெரியுமா? தமிழகத்தில் இவ்வளோ நலத்திட்ட உதவிகள் நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது யார் தெரியுமா? உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தளபதி விஜய்னா ரொம்ப பிஸியாக அவரோட ஃபிலிம் கேரியரில் பயங்கரமாக நடிச்சிட்டு வர்றாரு. அவர் பிரேக் டைம்லலாம் நிறைய விஷயங்களை வந்து எங்கள் பொதுச் செயலாளர், அதாவது கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார்கிட்ட ஷேர் பண்ணுவார். அவரே ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருக்காரு, எனக்கு சில ஆசைகள்லாம் இருக்குது, இந்த விலையில்லா விருந்தகம், விழியகம், இந்த ரொட்டிப்பால் திட்டத்தை பற்றியெல்லாம் நான் வந்து சொல்லுவேன், மிஸ்டர் ஆனந்த் சார் அவர்கிட்ட சொல்லுவேன், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது மிகப்பெரிய விஷயம்னு சொல்லியிருக்காரு. அதில் இன்னொரு வார்த்தையும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி சொல்லியிருந்தார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வெல்விஷர், என்னோட மன்றத்தோட தலைவர், என்னை கைட் பண்ணி கூட்டிகிட்டு கை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறவர் ஆனந்த் சார், அவருக்கு எல்லாம் நன்றி தெரிவிச்சிருப்பார். ஸோ அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆனந்த் சார் எவ்வளோ முக்கியமான ஒரு பர்சனாக இருக்கார். நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது இருந்தாலே, இப்போ நான் இந்த இடத்துல உட்கார்றதுக்கு மிகப்பெரிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் தான். ஸோ அவருக்கு இன்றைக்கி பிறந்த நாள். ஸோ அதனால தான் இப்போ இவ்வளோ விஷயங்கள் நான் ஏன் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நலத்திட்ட உதவிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் ஒரு 10 to 15 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நம்ம மக்கள் இயக்கம் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கொரோனா டைம்லலாம் பார்த்துருக்கீங்க, சிலிண்டர் கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த பிளட்டு கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு யாருமே வீட்டை விட்டு கூட வெளியே வரல. ஆனால் நம்ம தோழர்கள் பார்த்தீங்கன்னா இறங்கி மக்களுக்காக ஒர்க் பண்ணதாக இருக்கட்டும், நிறைய விஷயத்தில் ஃப்ளட்டு டைமில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் நாங்கள் பேக் டு பேக் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தவர் எங்கள் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் தான். தளபதி சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் எங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்து, நீங்கள் அப்படி பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், மக்களுக்கு தேவையான விஷயத்த பண்ணுங்கள், சும்மா தேவையில்லாமல் வீண் செலவு பண்ணாதீங்க, நீங்கள் உங்கள் தொழிலை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள், அதுக்கப்புறம் அதுலேருந்து வர காசு எடுத்து செலவு பண்ணி தளபதிக்காக என்ன வேணா பண்ணுங்கள், இதுதான் தளபதி ஓடுற, தளபதி சொல்கிறத செய்யுங்கன்ற மாதிரி சொல்லுவார். நம்ம ஏதாவது ஒரு இடத்துல அவரோட ஃபோட்டோ பெருசாக போட்டால் கூட உடனே ஃபோன் பண்ணி திட்டுவார், தளபதி ஃபோட்டோ மட்டும்தான் அங்கே பெருசாக இருக்கணும், என் ஃபோட்டோ ஏன் எவ்வளோ பெருசாக போட்டிருக்கேன். நைட்டு 2 மணியாக இருந்தாலும் போஸ்ட்டை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவார், 3 மணியாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி பேசுவார். சார் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுற நலத்திட்ட உதவிகளாக இருக்கட்டும். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் இது எந்த வீடியோலும் சொன்னதில்லை. ஒரு ஹைவேஸில், ஈசிஆர் ரோடு ஹைவேஸில் நிற்கிறேன் ஒரு நாள் திடீர்னு, அப்போ நான் ஒரு மன்ற தலைவராக இருந்தேன். திடீர்னு ஆனந்த் சார் வந்து ஃபோன் போட்டு இந்த பேசு அப்படின்னு கொடுத்தாரு. யார்கிட்ட கொடுக்குறாருன்னு சொல்லி நான் காதில் வச்சோன்னே ஹலோ அஸ்வின், நான் விஜய் பேசுகிறேன் அப்படின்ற ஒரு வாய்ஸ் என் வாழ்க்கையில் நான் மறக்கவே முடியாது. யோசிச்சு பாருங்கள், நான் ஒரு மன்ற தலைவராக இருந்தேன். அவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் எவ்வளோ பேர் இருக்காங்க. நான் ஒரு சாதாரண மன்ற தலைவர். நான் பண்ணுற ஒரு விஷயத்தை பிடிச்சி போய் தளபதி கிட்ட சொல்லி அவர் உடனே எனக்கு நன்றி தெரிவிக்கிறார். எனக்காக ரொம்ப உழைக்கிறீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னாரு. ஸோ இதெல்லாம் நான் எந்த வீடியோலும் சொன்னதில்லை. ஸோ இப்போ ஏன் சொல்கிறேன்னா, கழக பொதுச் செயலாளர் எவ்வளோ முக்கியமான பர்சனாக இருக்கார் என் லைஃப்லன்றதை நான் இந்த நேரத்தில் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயமா இருக்கட்டும், ஒவ்வொரு நலத்திட்ட உதவி பண்ணாலும் அவர் உடனே பார்த்து நல்லா பண்ணீங்க, இது எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு, எப்படி பண்ணீங்க எல்லாம் எங்ககிட்ட விசாரிக்கிறதா இருக்கட்டும், என்ன பண்ண போறீங்க, ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயம், இந்த பேனர் போடுறது, போஸ்டர் போடுறது அதெல்லாம் எதுவும் கேட்க மாட்டார். மக்களுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணீங்களா, நல்ல திட்டங்கள் பண்ணீங்களா. எங்களுக்கு ரொட்டிப்பால் பண்ணுறதுக்கு அவர் தான் சொன்னார், ரொட்டிப்பால் திட்டம் ஆரம்பிங்கன்ட்டு. ஸோ அந்த ரொட்டிப்பால் திட்டம் ஆரம்பித்த கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நம்ம பண்ணோம், வில்லிவாக்கத்தில் பண்ணோம். ஸோ அதோட ரெஸ்பான்ஸ் என்னன்றது எங்களுக்கு அப்போ புரியல. ரொட்டிப்பால் திட்டம் தானே, அது பெரிய லெவலில் எதுவும் இருக்காதுன்னு சொல்லி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு மூணாவது வாரம் போகும்போது தான் கிட்டத்தட்ட 150 ஃபேமிலிஸ் அவங்க குழந்தைங்க வந்து நம்மக்கிட்ட வந்து ரொட்டிப்பால் வாங்கிட்டு இருந்தாங்க. 4 வாரம் தான் அங்கே முடிஞ்சுது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏரியாவில் எனக்கு கிடைச்ச மரியாதை என்னால் அது வார்த்தையால் சொல்லவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு எங்களை ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டாருன்னே சொல்லலாம். இது எல்லாமே தளபதி விஜய் அண்ணன் ஒருத்தரால் தான். ஸோ அவர் மூலயமா கழக பொதுச் செயலாளர் எங்களுக்கு கொடுக்குற ஆர்டர்ஸ், அந்த ஒரு வருஷம் முடிஞ்சோடனே நான் எந்த வீட்டில் போனாலும் எனக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்களோட நம்ம க்ளோஸ் ஆகிட்டோம். அவங்க ஒவ்வொரு சண்டே காலைல வரும்போதும் சரி, நாங்கள் அவங்ககிட்ட பேசுவோம், எப்படி இருந்தது, ஸ்கூல் போகிறீங்களா, எக்ஸாம்ஸ் எப்படி இருந்தது, வீட்டில் என்னென்ன போயிட்டுருக்கு எல்லாம் பேசுவோம். அவங்க பேரண்ட்ஸு, சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு 3 வயசு 4 வயசு குழந்தைங்களாம் அம்மா வருவாங்க கூட, அவங்க வந்து பேசுவாங்க, நாங்கள் தளபதி படங்களை பற்றி பார்த்தோம், நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு வருஷம் பண்ணுறது சாதாரணமான விஷயம் கிடையாது. முன்னாடி எம்ஜிஆர் காலத்தில் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த மாதிரி ரொட்டிப்பால் திட்டம், முட்டை, சத்துணவு முட்டை, அது இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த காலத்தில் யாருமே இது பண்ணுறதில்ல, நீங்கள் இதை எடுத்து பண்ணுறீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கேட்கும்போது பரவாயில்ல சார், ஆனந்த் சார் வந்து நம்ம நல்ல வழியில் கொண்டு போயிருக்காரு. இந்த புகழும் பேர் எல்லாமே தளபதிக்கு தான் சேரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. எங்கள் ஆனந்த் சாரை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். இதை அவரை பற்றி சொல்லணுன்றதுக்கெல்லாம் கிடையாது. இதுக்கான கரெக்டான டேட் வரணும்னா இவரோட பிறந்த நாள் இன்னைக்கு ஆனந்த் சார். ஸோ அன்னைக்கு இந்த விஷயத்த மக்களுக்கு தெரியப்படுத்தினா சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ இந்த நேரத்தில் வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி தலைமை சார்பாகவும், மத்திய சென்னை மாவட்டம், அது மட்டும் இல்லாமல் என்னோட தனிப்பட்ட முறை சார்பாகவும், எங்கள் டீம் ரோட் சைடு அம்பானி சார்பாகவும் ஆனந்த் சாருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சார். இந்த மாதிரி பல வருஷங்கள், பல விஷயங்கள், பல திட்டங்கள் எங்கள் மூலியமாக தளபதிக்கு நாங்கள் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது உங்கள் கைடன்ஸில் கண்டிப்பாக நடந்துகிட்டே இருக்கும். ஸோ வார்த்தையே கிடையாது. நம்ம சேனலில் போட்ட எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு வீடியோக்கும் நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸ் அது வந்து சாதாரணமான ரெஸ்பான்ஸ் கிடையாது. ஒவ்வொரு பகுதியிலும், ஒவ்வொரு தொகுதியிலும், ஒவ்வொரு மாவட்டத்திலும் அவங்க பண்ணுற ஒவ்வொரு திட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஆனந்த் சார் அழகாக பிளான் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற மாதிரி தளபதி விஜய் என்ன அவர் சொல்கிறாரு.
நான் ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு சொல்லுவேன், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற விஷயம் இந்த விலையில்லா விருந்துகள்லாம் சாதாரணமான விஷயமே கிடையாது. அதை அழகாக கோஆர்டினேட் பண்ணி பண்ணுற ஆனந்த் சாருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தளபதி சொன்ன மாதிரி என் கை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறவருன்னு சொன்னார்ல, அதே மாதிரி என் தளபதியோட கை மட்டும் அவர் பிடிச்சி கூட்டிகிட்டு போகல, எங்களை மாதிரி நிறைய தோழர்களோட கையும் அவர் இறுக்கமாக பிடிச்சி தப்பு பண்ணால் கண்டித்து ஃபோன் பண்ணால் எதனா ஒரு தப்புனா உடனே ஃபோன் பண்ணி கத்துவார், நீ ஏன் அப்படி பண்ண, அவ்வளோ உரிமையோடு நம்மளை கேட்பார். அவ்வளோ உரிமையாக பேசணும்னா அதுக்கு எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங், நீ ஏன் அதை பண்ண, நீ இப்படி தான் பண்ணணும், இதுதான் பண்ணணும், நீ தளபதி கூட இருக்கிற, நீ கரெக்டாக இருக்கணும், நீ ஒழுக்கமாக இருக்கணும், தளபதி கூட இருக்கிற ஒருத்தர் கூட தப்பு பண்ணக்கூடாது, இந்த மாதிரி செமையாக கைட் பண்ணி எங்களை தளபதி கையை மட்டும் இல்லை எங்கள் கையும் சேர்த்து பிடிச்சிட்டு நான் இந்த இடத்துல இப்போ வில்லிவாக்கம் அஸ்வின் ஒரு பேர் ஒரு லேபிள் என்னை இந்த சீட்டில் உட்கார வச்சிருக்காருன்னா அதுக்கு ஒரே காரணம் எங்கள் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் தான். அவருக்கு திரும்பவும் சொல்லிக்கிறேன், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய வருஷம் எங்களை மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸை எனர்ஜி கொடுத்து இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றின்னு தெரிவிச்சுக்கிறேன். யோசிச்சு பாருங்கள், நாங்கள்லாம் வந்து அவரோட ஏஜுக்கு நாங்கள்லாம் சின்ன சின்ன பசங்க. ஸோ எங்கள் கிட்டேருந்து சஜஷன் கேட்பார், எங்கள் கிட்டேருந்து இப்படி பண்ணலாமான்னு கேட்பார். ஸோ என்கிட்டே இப்படி இந்த மாதிரி பேசுகிறாருன்னா தமிழ்நாட்டில் எத்தனை பேர்கிட்ட அவர் இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணுவார். ஸோ அவருக்கு இது அதெல்லாம் கிடையாது, தளபதி வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்கணும், அது மட்டும் நினச்சிட்டு 24 மணி நேரமும் திடீர்னு இன்னைக்கு பார்த்தா கோயம்புத்தூரில் இருப்பார், நாளைக்கு பார்த்தா மதுரையில் இருப்பார், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதியிலும் மக்களுக்கான பணிகளை செஞ்சுக்கிட்டு 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதில் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் ஆனந்த் சார் கூட இந்த அளவுக்கு ஜேர்னி பண்ணிட்டு இருக்கேன். என் லைஃப்பில் இந்த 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 என்னோட என்ன சொல்கிறது, என்னோட இந்த பிறவியில் அவர் கூட நான் இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும், ஸோ தளபதிக்கு ஒரு ரசிகனாக இருக்கட்டும், ஒரு தோழனாக ஒரு தொண்டனாக இருக்கிறதும் நிஜமாலே பெருமையாக இருக்கு. நான் சினிமா துறையில் எவ்வளோ தான் ஒர்க் பண்ணாலும் நான் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது கட்சியாகும், இது இந்த மாதிரி ஆகும்னா நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போது ஒர்க் பண்ணுவாங்க. 1998 வந்து உறுப்பினராக ஜாயின் பண்ணேன். ஸோ அதுலேருந்து என்னோடய ஜேர்னி போய் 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 எப்போ ஆனந்த் சாரை சந்திச்சேனோ அதுலேருந்து என்னோடய கிராஃப் மேலே போய் ஸோ ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. என்னோட சேனலை நீங்கள் வீடியோஸ் பார்த்தாலே தெரியும் நான் எந்த அளவுக்கு ஒவ்வொரு மாவட்ட தலைவரை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், ஒவ்வொரு தொகுதியை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுற விஷயங்கள், அவர் கொண்டு போகிற விஷயங்கள் தான். ஸோ அவர் ஒரு இடத்துல போய் நலத்திட்ட உதவி கொடுத்தா உடனே வாட்ஸ்அப்பில் வரும். அந்த விஷயம் பார்த்தா பிரமிப்பாக இருக்கும். சைக்கிள் கொடுக்குறதா இருக்கட்டும், அதாவது 3 சக்கர சைக்கிள் கொடுக்குறதா இருக்கும், ஆட்டோ கொடுக்குறதா இருக்கட்டும், கஷ்டப்படுறவங்க தையல் மிஷின், இதெல்லாம் பார்க்கும்போது வியப்பாக இருக்கும். என்னடா ஒரு ரசிகர் மன்றம் இந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுதா, இதை கண்டிப்பாக மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். ஏன்னா எந்த நியூஸ்லையுமே இதை கவர் பண்ணல. ஸோ நம்ம சேனல் மூலியமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இதை கொண்டு வந்திருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆனந்த் சாருக்கு விஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் கமெண்ட்டில் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, விஷ் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தளபதியோட அப்டேட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட்ஸ்லாம் நிறைய நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.